Hi friends, welcome to Nithin's Home. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, முள்ளங்கி வச்சு செம்ம டேஸ்டான சூப்பரான ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சவங்க இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடாக இருக்குது. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானோடனே கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு 1 ஸ்பூன்னா உளுந்த பருப்பு வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை விட உளுந்த பருப்பு அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். இது வந்து ஒரு 40% அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம மித்த ஐட்டத்தெல்லாம் சேர்க்கலாம். கடலைப்பருப்பு உளுந்த பருப்பும் இதில் வந்து முழுசாக வதங்க தேவையில்லை. இதை வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி சட்னி செய்து கொடுங்க, ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. பாருங்கள், கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் வதங்கிருச்சு. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு 5-6 பல் பூண்டும் ஒரு ஈக்குவல் குவான்டிட்டி அளவு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. இது கூட முள்ளங்கியை வந்து கழுவிட்டு பீல் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். தோலோடு சேர்க்கக்கூடாது. முள்ளங்கியை வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன சைஸாக நறுக்குனா தான் முள்ளங்கி வந்து நல்லா சீக்கிரமே வதங்கும். நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல. முள்ளங்கியை வந்து இந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுக்க போகிறோம். அப்போ தான் 2 நாள் வச்சு சாப்பிட்டா கூட கெட்டு போகாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற முள்ளங்கியெல்லாம் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுடுங்க எல்லாத்தையும். இதெல்லாம் செய்யும்போது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். அது மாதிரி இந்த சட்னி செய்கிறதுக்கு நீங்கள் மித்த எண்ணெயை விட நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. முள்ளங்கி வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல, எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வேக வச்சு எடுக்க போகிறோம். முள்ளங்கியில் ஆல்ரெடி நம்ம வதக்க வதக்க கொஞ்சம் தண்ணி விடும், அந்த தண்ணியே போதுமானது. இது கூட ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுக்கு காரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால மிளகாய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா இது கூட நம்ம லாஸ்ட்டில் புளியும் சேர்த்து வதக்குவோம். புளி, காய்கறி எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால மிளகாவோட அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா ஸ்பைசியாக இருந்ததுன்னா டேஸ்ட்டு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால கொஞ்சம் மிளகா ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிற மிளகாவோட குவான்டிட்டியே நார்மலாக தான் காரம் இருக்கும், ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட மிளகா சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலை பருப்பும் உளுந்த பருப்பும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் முள்ளங்கியை சேர்த்துட்டிங்கன்னா நம்ம முள்ளங்கியை வதக்க வதக்க கடலை பருப்பு வந்து கருக ஆரம்பிச்சிடும். அதனால தான் 40% கடலை பருப்பும் உளுந்த பருப்பும் வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரெண்டுமே ஈக்குவலாக வதங்கும், கடலை பருப்பு வந்து கருகாமல் இருக்கும்.
அது மாதிரி முள்ளங்கி வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகுதுங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளேயே முள்ளங்கி வெந்துடும். நீங்கள் லைட்டாக பிடிச்சி நசுக்கி பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா நசிஞ்சு வரும். அந்த மாதிரி வந்தாலே போதும். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் எல்லாத்தையும் வதக்குனீங்கனாலே காயோட அளவு நல்லாவே சுருங்கி வந்துருங்க. காயும் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றி செய்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கி செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மாதிரி முள்ளங்கி சட்னி செய்யும்போது வெங்காயத்தோட அளவு கம்மியாக இருக்கணும், முள்ளங்கியோட அளவு தாங்க ஜாஸ்தியாக இருக்கணும். ஒரு சிலர் முள்ளங்கியோட அளவு கம்மி பண்ணிவிட்டு வெங்காயத்தோட அளவு ஜாஸ்தி போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சோன்னா சட்னியோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். காயோட குவான்டிட்டி நீங்கள் ஜாஸ்தி போட்டிங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. இது வெந்துருச்சா வேகலையான்னு எப்படி செக் பண்ணுறதுனா, ஒரு காய் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா காய் நல்லா வதங்கி வந்துருச்சுன்னு அர்த்தம். இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், காய் நம்ம போடும்போது நல்லா வெள்ளை கலரில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதங்கினாலே போதும், காய் நல்லா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பழுப்பு ஃபுல்லாமே பழுப்பாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக காய் வெந்திருக்குன்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா இடையில வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பழுப்பாக வந்திருக்கணும். அந்த மாதிரி எல்லா காயும் வந்துருச்சுன்னா காய் வந்து வதங்கிருச்சுன்னு அர்த்தம். அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். நான் வந்து எடுத்திருக்கிற முள்ளங்கிக்கு இந்த குவான்டிட்டியே போதுமான அளவு. நீங்கள் முள்ளங்கி அளவு ஜாஸ்தி எடுத்திங்கன்னா புளியோட அளவு மித்த மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அந்த புளியையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். காயோட கலரு நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி வச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு காயை ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்ப வலுவலன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் அந்த சட்னியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது மாதிரி சட்னிக்கு தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா முள்ளங்கி சட்னி நல்லா இருக்குங்க. நம்ம நார்மலாக தேங்காய் சட்னி அளவுக்குலாம் தண்ணி ஊற்ற தேவையில்லை, கொஞ்சம் கெட்டியாகவே சட்னி அரைச்சிக்கோங்க. இந்த சட்னியை நான் தாளிக்கிறது வந்து நல்லெண்ணெய் தான் தாளிக்க போகிறேன். நம்ம காய் வதக்கும் போதுமே நல்லெண்ணெயில் தான் சேர்த்தோம். அது மாதிரி சட்னியை தாளிக்கிறதுக்குமே நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. கடுகு உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு சிலர் வந்து கடுகு பொரியறதுக்கு முன்னாடியே மித்த ஐட்டத்தை சேர்த்து தாளிச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் அதோட டேஸ்ட்டு நல்லா கிடைக்குங்க, ஃப்ளேவர் நல்லாவும் இருக்கும். அதனால் கடுகு நல்லா வெடிக்க விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சு வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்த பருப்பு லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாவை கில்லாமல் முழுசாக சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உளுந்து நல்லா ப்ரௌன் ஆயிருக்கு. இது மாதிரி தாங்க நீங்கள் தாளிச்சுக்கணும். இப்போ நம்ம தாளிச்சதை எடுத்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதாங்க, டேஸ்டான முள்ளங்கி சட்னி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த முள்ளங்கி சட்னியை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் நித்தின்ஸ் ஹோம் சேனலுக்கு உங்கள் லைக்கையும் சப்போர்ட்டையும் மறக்காமல் கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு உங்கள் லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.